அனைவருக்கும் வணக்கம். சிறுகதை சம்பந்தமாக சில கொஸ்டின்ஸ் வந்து அப்படியே கேட்பாங்க. ஸோ ஒன்றும் இல்லை, இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழின் சிறுகதை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்க சிலபஸ்ல போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, TNPSC சிலபஸ்ல போய் பாருங்க. அதுல பகுதி இ, இதுல வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ஈல வந்து யூனிட் 6 பாருங்க, தமிழில் சிறுகதை தலைப்பு ஆசிரியர் பொருத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால இந்த வீடியோவை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுகதை சம்பந்தமாவே நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேயா? ஸோ ஃபர்ஸ்ட், சிறுகதை உலகின் தந்தை யார்? சிறுகதை தோன்றிய முதல் இந்திய மொழி என்ன? தமிழ் கிடையாது. சிறுகதையின் முன்னோடி, தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழின் முதல் சிறுகதை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா வந்து குளத்தாங்கரை அரச மரம் இதுதான். இதை எழுதுனது யாரு? இது யாரோட இது? இது கொஸ்டின் வரும். ஓகேங்களா? தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேங்களா? சோ இதோடைய ஆன்சர் எல்லாமே பாத்துருவோமா? நல்லா கவனிச்சு பாருங்க. நான் இப்ப சொல்றது எல்லாமே இதனுடைய ஆன்சர். ஓகேயா? சரி, இப்ப ஃபர்ஸ்ட் சிறுகதை உலகின் தந்தை யாருன்னு தெரியுமா? சோ இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, செகாவ். செகாவ். சிறுகதை தோன்றிய முதல் இந்திய மொழி என்ன? வங்காளம், வங்காளி மொழி, பெங்காலி. ஓகேயா? அடுத்தது தமிழ் சிறுகதையின் முன்னோடி யார் அப்படின்னு கேட்டா வீரமாமுனிவர். தமிழின் முதல் சிறுகதை யாருடையது? வாவேசு ஐயருடைய குளத்தாங்கரை அரசமரம். தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு அப்படின்னு கேட்டா மங்கையர்க்கரசியின் காதல். கண்டிப்பா கொஸ்டின் வரும். தமிழ் சிறுகதையின் தந்தை யார் அப்படின்னு கேட்டா வாவேசு ஐயர். அவருடையதுதான் வந்து தமிழின் முதல் சிறுகதை குளத்தாங்கரை அரசமரம். ஓகேங்களா? குளத்தாங்கரை அரச மரத்துக்கு கீழே தான் விநாயகர் இருப்பாரு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அங்க வந்து ஐயர் வந்து பூஜை பண்றாரு. ஓகேயா? சோ கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. தமிழ் சிறுகதையின் முன்னோடி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தமிழ் சிறுகதையின் முன்னோடி வீரமாமுனிவர். அவர் தமிழரே கிடையாது, ஆனா தமிழுக்கு இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இலக்கண நூல் எல்லாம் எழுதியிருக்காரு. எந்த இலக்கண நூல்? அவர் எழுதிய இலக்கண நூல் உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வட்டார கதைகளின் முன்னோடி கி ராஜநாராயணன். வட்டார கதைகளின் முன்னோடி கி ராஜநாராயணன் கொஸ்டின் கேட்பாங்க. கரிசல் கதைகளின் தந்தை அப்படியே வரும். சிந்துக்கு தந்தை எல்லாருக்குமே தெரியும். கரிசல் கதைகளின் தந்தை யார் அப்படின்னு கேட்டா கி ராஜநாராயணன், அவரே தான். சிறுகதை மன்னன் யாரு? தமிழ்நாட்டின் மாப்பசான். இது கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ரெண்டுமே ஒரே ஆன்சர் தான். ஓகே, சிறுகதையுடைய மன்னன் புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன். தமிழ் சிறுகதையின் தூண் யார் அப்படின்னு கேட்டா அதுவும் புதுமை பித்தன். சிறுகதை செல்வர் யார்னா சேம் புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் யார் அப்படின்னு கேட்பாங்க, கல்கி. நல்லா கவனிச்சுக்கோங்க, கல்கி.
தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் ஆசான் சேம் கல்கி. சிறுகதையின் சாதனை ந பிச்சமூர்த்தி. நம்ம சிலபஸ்லயும் இருக்கு, கொஸ்டின் கேட்பாங்க, எழுதி வச்சுக்கோங்க. சிறுகதையின் திருமூலர் மௌனி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்டா புதுமை பித்தன். ஓகே, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, அதுவும் 4 நிமிஷத்துக்குள்ள இது பார்த்துருக்கீங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.